Welcome to Ezhil Talks. லட்சக்கணக்கான பக்தர்கள் தினமும் தரிசனம் பண்ணுற கோவில் திருப்பதி. திருப்பதி போயிட்டு வந்தோன்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன கேட்பீங்க? எத்தனை மணி நேரத்தில் தரிசனம் கிடச்சிது? அதானே. முந்நூறு ரூபாய் டிக்கெட் வாங்கினா கூட குறைந்தபட்சம் மூணு மணி நேரம் ஆகும் சாமி பார்க்க. சீக்கிரமாக சாமி பார்க்க சில வழிமுறைகள் வச்சுருக்காங்க. அதில் ஒரு மெத்தடில் தாங்க நாங்கள் திருப்பதி போயிட்டு வந்தோம். அது என்னன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் தரிசனத்துக்கு டிக்கெட்ஸ் திருமலையில் போய் தான் வாங்கணும். அதுக்கப்புறம் பெரிய பெரிய நகரங்களில் கிடைச்சிது. ஆனால் இப்போது உங்கள் கையில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் மூலமாகவே எல்லாத்தையும் உங்கள் வீட்டிலேருந்தே புக் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் டிடிடி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். உங்கள் ஃபோன் நம்பர் அப்புறம் இமெயில் ஐடி கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போது லாகின் பண்ணி உள்ளே போனால் திருமலையில் நடக்கிற எல்லா சேவை பற்றியும் டீட்டெயில்ஸ் வரும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தேதியில் மட்டும்தான் ஆன்லைன் புக்கிங் ஓப்பன் ஆகும். ரயில்வே ரிசர்வேஷன் மாதிரி இந்த டிக்கெட்ஸ் எல்லாம் நீங்கள் மூணு மாதம் முன்னாடி தான் வாங்க முடியும். ஸ்பெஷல் தர்ஷன், சுப்பிரபாதம், ஆர்ஜித சேவான்னு சொல்கிற ஊஞ்சல் உற்சவம், பிரம்மோற்சவம், கல்யாண உற்சவம், சகசர தீப அலங்கார சேவான்னு நிறைய சேவா இருக்குங்க. இதில் நாங்கள் தீப அலங்கார சேவாக்கு புக் பண்ணியிருந்தோம். ஆர்ஜித சேவா செலக்ட் பண்ணோம். நெக்ஸ்ட்டு ஸ்ரீவாரி டெம்பிள் திருமலாவை செலக்ட் பண்ணோம். அதில் நாலு சேவையில் தீப அலங்கார சேவையை செலக்ட் பண்ணோம். ஒவ்வொரு மாதத்தோட அவைலபிலிட்டி வரும். க்ரீன் கலரில் இருக்கிற நாட்கள் மட்டும்தான் செலக்ட் பண்ண முடியும். டேட்டை செலக்ட் பண்ணிட்டோம். ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு லட்டு ஃப்ரீ. எக்ஸ்ட்ரா லட்டு வேணும்னா இதுலேயே புக் பண்ணிக்கலாம். ஒரு லட்டு ஐம்பது ரூபாய். இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, படிச்சுட்டு உங்கள் phone number, email, Aadhaar I D இதெல்லாம் என்ட்ரு பண்ணுங்க. அமௌண்ட் எவ்வளோன்னு வரும். இந்த சேவாக்கு ஒருத்தருக்கு ஐநூறு ரூபாய் கட்டணும். ஜிபே வழியாக கூட நீங்கள் கட்டலாம். நெக்ஸ்ட்டு ரெசிப்ட் வந்துடும். இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அங்கே கேட்பாங்க. டிக்கெட் கிடச்சிருச்சு, அக்காமடேஷன் பார்க்கணும்ல. நூறு ரூபாய்க்கே சூப்பராக ரெண்டு பேர் தங்குற மாதிரி ரூமு அங்கே கிடைக்குதுங்க. டிக்கெட்ஸ் இருந்தால் மட்டும்தான் அக்காமடேஷன் தருவாங்க. அக்காமடேஷனுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் நம்ம மொபைலுக்கே வரும். அந்த டேட்டில் புக் பண்ணிக்கணும். அக்காமடேஷன் எந்த டைம் ஸ்லாட்டு புக் பண்ணுறோமோ அதிலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் தங்க முடியும். நாங்கள் புக் பண்ணது சகஸ்ர தீப அலங்கார சேவா. இது தினமும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நடக்குங்க. நாங்கள் திருப்பதிக்கு ட்ரெயினில் தான் போனோம். மார்னிங் ஒம்பது மணிக்கு திருப்பதி போனோம். ஸ்டேஷனை விட்டு இறங்கின உடனே ஆப்போசிட் சைடில் திருமலைக்கு போகிற பஸ்ஸு ரெடியாக இருந்துச்சு. இப்போல்லாம் ஏசி பஸ் கூட இருக்குங்க. நாற்பது நிமிஷத்தில் மலைக்கு போயாச்சு. சிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு போய் அக்காமடேஷன் டிக்கெட்டை காட்டணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னாங்க. மெசேஜ் வந்துடுச்சு, எங்கள் ரூம் அலோகேட் ஆயிருக்குன்னு. கெஸ்ட் ரூம் போகிற லொக்கேஷனுக்கு கியூஆர் கோடு கூட அங்கே வச்சுருக்காங்க. கோவில் பக்கத்தில் வராகசுவாமி கெஸ்ட் ஹவுஸில் எங்களுக்கு ரூம் கிடச்சிது. டூ ஹவர்ஸில் நீங்கள் சார்ஜ் எடுத்துக்கணும், இல்லைன்னா அந்த ரூமு ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கோவிலுக்கு போனோம். கோவிலுக்கு போனோடனே லெஃப்ட் சைடில் ஒரு பழங்கால மண்டபம் இருக்கும். எஸ்டி மண்டபம் எங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்க. நாலரை மணிக்கு நீங்கள் அங்கே போயிடணும். முன்னாடியே போயிட்டீங்கன்னா ஃப்ரண்ட்டில் உட்காந்து சாமியை நல்லா பார்க்க முடியும். மண்டபத்தில் ஒரு ஊஞ்சல் இருக்குது. அதை சுற்றி ஆயிரத்தெட்டு விளக்கு கற்பூரம் வச்சு ஏற்றுனாங்க. அஞ்சு மணிக்கு சுவாமி புறப்பாடாகி மண்டபத்துக்கு வந்தார். ஃபஸ்ட்டு வேத பாராயணம், அப்புறம் அன்னமையா பாடலுக்கு மத்தியில் சுவாமியை ஊஞ்சலில் வச்சு சேவை சாதிச்சார். அதுக்கப்புறம் தீப ஆராதனையோட சேவா முடியும். அப்புறம் மாட வீதிகளில் சுவாமி சுற்றி வருவார். மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சுபதம் என்ட்ரன்ஸ் வழியாக நம்மளை மூலவர் பார்க்க விடுவாங்க. அஞ்சரை மணிக்கு போனோங்க. ஆறரை மணிக்கெலாம் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். ரொம்ப சீக்கிரம்தான் இல்லை. நெக்ஸ்ட் டே வரைக்கும் ரூம் இருந்ததுனால நாங்கள் அன்னைக்கு திருமலையிலே தங்கிட்டு தான் வந்தோம். ஒரு மன நிறைவான அனுபவமாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு எந்த சேவா வேணுமோ அதில் புக் பண்ணி இதே மாதிரி ஈஸியாக தரிசனம் பண்ண முடியும். முன்னாடியெல்லாம் போஸ்ட் கார்டில் ரூம் புக் பண்ணுவோம். ஆனால் இப்போது டிஜிட்டல் உலகத்தில் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேருந்தே புக் பண்ண முடியுது. அதுவும் பத்து நிமிஷத்தில். நல்லா பிளான் பண்ணி புக் பண்ணால் நீங்களும் ரிலாக்ஸ்டாக சுவாமி பார்த்துட்டு திருப்தியாக வரலாம். எல்லா ஊர்லேருந்தும் திருப்பதிக்கு ட்ரெயின், திருப்பதியிலேருந்து திருமலைக்கு அடிக்கடி போகிற பஸ்ஸு, ரொம்ப ரொம்ப கம்மி சார்ஜில் அக்காமடேஷன், கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து கோவில் போக ஃப்ரீ பஸ்ஸு, இருபத்தி நாலு மணி நேரமும் அன்னப்பிரசாதம், பியூர் ட்ரிங்கிங் வாட்டர், எவ்வளோ பக்தர்கள் வந்துட்டு போனாலும் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுற விதம்னு நமக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சி போயிடுது திருப்பதி திருமலை. இது எல்லாத்துக்கும் மேலே மைக்ரோ செகண்ட்ஸ் தான் பார்க்குறோன்னாலும் வெங்கடேச பெருமாளை பார்த்த உடனே எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார்னு நமக்கு வர பாசிட்டிவ் வைப்ரேஷன். வேறு என்னங்க வேணும்? எத்தனை தடவை வேணாலும் திருப்பதி போயிட்டு வரலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.